பெண் குழந்தைகளுக்கான அழகான முருகன் பெயரை இந்த பதிவில் காணலாம். சஷ்டிகா, விசாகா, கவிநிகிலா, கவின்வேலவி, வேலரூபா, வேலரூபிணி, எழில்வெண்பா, மயிலினி, விசாலினி, அமுதமுகிலினி, வேலவர்ஷினி, அகநேத்ரா, ஆரணதேவி, சுடர்முகிலி, சஷ்டிபிரதா, பிரணவி, மகிழ்வதனா, எழில் நேத்ரா, யுகஸ்ரீ, சரவணரூபிணி, சரவண எழிலி, குகஸ்ரீ, அருள்முகிலினி, எழில் முகிலினி, வினுமித்ரா, சுபவேலவி, செவ்வேலவி, சுபதீக்ஷிதா, எழில் மித்ரா, யுவநேத்ரா, கந்தஸ்ரீ, கந்தவி, தணிகை வேதா, முகில் வெண்பா, சுபநேத்ரா, அயிலி, அயிலிகா, யுகப்பிரதா, வினுநேத்ரா, இனியா, விஸ்வமித்ரா, சஷ்டிரூபா, சுகீர்தா, மௌனிதா, மகிழ்மித்ரா, யோகநேத்ரா, எழில் கவினா, பிரணீதா, முகிலா, வெண்மித்ரா, முகில்மித்ரா, யுகனிகா, கந்தநிகிலா, ருத்ர பிரணவி, ஜீவமித்ரா, ஜெய் விஷாகா, தீக்ஷிதா, நிமலா, அஸ்ரிதா, இளஞ்செழியா, கந்தநிகிலா, நிகித்ரா, கவிசஷ்டிகா, மித்ரயாழினி, கவிமித்ரா, வேதவி, மகிழாஸ்ரீ, கவின் நேத்ரா, நிகித்ர பிரணவி, தியாஷினி, அயில் ரூபா.